ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 2, 2025. அமிர்த வேளை என்பது நம் அனைவருக்கும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த சமயமாகும். இந்த நேரத்தில்தான் பாபா நமக்கு சந்திப்பதற்கான அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்கிறார். பாபா தன் குழந்தைகளுக்கு அன்பு கொடுக்கின்றார், பாலனை கொடுக்கின்றார், அனைவர் கூறுவதையும் கேட்கின்றார். கள்ளம் கபடமற்ற நாதனாக வீற்றிருக்கின்றார். எவ்வாறு ஒரு குடும்பத்தில் தந்தையும் குழந்தைகளும் அமர்ந்து பேசுவார்களோ அவ்வாறு அமர்ந்திருக்கின்றார். அந்த நேரத்தில் அவர் அன்பின் சொரூபமாக இருக்கிறார், அபிஷியலான சொரூபம் அல்ல. எனவே நாம் அனைவரும் அமிர்த வேளையின் மகத்துவத்தை தெரிந்து கொண்டு அதனை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்வோம். அதற்காக இரவில் சரியான நேரத்தில் உறங்க வேண்டியது அவசியமானதாகும். லேசான உணவை எடுத்துக்கொள்வோம். மேலும் யார் அமிர்த வேளையை நன்றாக அனுபவம் செய்ய விரும்புகிறார்களோ அவர்கள் உறங்குவதற்கு அரை மணி நேரம் முன்னால் நன்றாக யோகம் செய்து பின்னர் உறங்க வேண்டும். ஏனென்றால் இரவு உறங்கும் நேரத்தில் என்ன மனநிலை இருக்குமோ அதிகாலை ஆதி காலத்திலும் அந்த மனநிலைதான் இருக்கும். அமிர்த வேளை யோகம் சரியாக இல்லை என்றால் அதற்கு முக்கிய காரணம் முழு நாளிலும் ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பதற்கு கவனம் வைக்க தவறுகின்றோம். முழு நாளும் கர்மேந்திரியங்களின் ரசனையில் மூழ்கியிருந்தால், வெளிநோக்கு முகமான சிந்தனைகளிலேயே இருந்தால் அமிர்த வேளையின் சுகம் கிடைக்கப் பெறுவதில்லை. அமிர்த வேளையில் இயற்கையும் அமைதியாக இருக்கின்றது, மனிதர்களின் மனமும் அமைதியாக இருக்கின்றது. எனவே நாம் அனைவரும் பிரம்மலோகத்தில் உலா வருவோம். பாப்தாதாவுடன் அழகான சந்திப்பை அனுபவம் செய்வோம். அவரோடு அழகான உறவினை இணைத்து ஆன்மீக உரையாடல் செய்வோம். உண்மையிலேயே இந்த ஆனந்தம் அனைத்திலும் உயர்ந்ததாகும். இந்த ஆனந்தத்தை அடைவதால் நமது வாழ்க்கையின் அடித்தளமே உறுதியாகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த பிராமண வாழ்க்கை என்பது மாயையுடனான யுத்தத்தின் வாழ்க்கையும் ஆகும். அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக் கொள்வதற்கான வாழ்க்கையாகும். நாம் முழு நாளிலும் கர்மத்தின் களத்திற்கு செல்கின்றோம். அங்கே முழு நாளும் மாயையுடன் யுத்தம் நடக்கிறது. அநேக சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. எனவே அனுதினமும் அதிகாலை வேளையில் நாம் தன்னைத்தான் சக்திகளால் நிரப்பிக்கொள்வோம். பாபாவிடமிருந்து வரங்களை பெற்றுக்கொள்வோம். அப்போது நமது முழு நாளும் சகஜமாக மகிழ்ச்சியாக காரியங்களை செய்தபடி கழியும். நமக்கு மன ரீதியான களைப்பு ஏற்படாது.
மாறாக நாம் அமிர்த வேளை எழுந்திருக்கவே இல்லை என்றால் ஒரு வெறுமை அனுபவமாகும். எதையோ தவறவிட்ட உணர்வு ஏற்படும். எனவே நாம் அனைவரும் இந்த வேளைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். மேலும் நமது முழு நாளின் தினச்சரியத்தை அழகாக வடிவமைத்துக் கொள்வோம். இரவு சரியான நேரத்திற்கு உறங்க சென்று விடுவோம். பின்னர் அதிகாலை வந்ததுமே துள்ளி குதித்து பாபாவிடம் சென்று விடுவோம். பின்னர் பாபா நமக்குள் என்னவெல்லாம் நிறைத்து விடுகிறார் என்பது அவருடைய காரியமாகும். நமது மன ஒருமுகப்பாடு நன்றாக இருக்க வேண்டியது அவசியமானதாகும். மேலும் நாம் அழகான சிந்தனைகளால் தன்னைத்தான் நிரப்பிக் கொள்ள வேண்டியதும் அவசியமானதாகும். அனுதினமும் எழுந்தவுடனே தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம், பாபா என்னோடு இருக்கின்றார், சர்வசக்திவான் என்னோடு இருக்கிறார். எனவே நான் கவலையற்ற ராஜாவாகிவிட வேண்டும். யாருக்கு சுயம் பகவானே உறுதுணை புரிகிறாரோ அவர்களே கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இவ்வுலகில் கவலைகளிலிருந்து விடுபட்டவராக யார்தான் ஆக முடியும்? யாரது சுமைகள் அனைத்தையும் பகவானே சுமக்கிறாரோ அவர்களே மனதில் பாரத்தோடு இருந்தால் இவ்வுலகில் லேசான தன்மையோடு வாழ்க்கையின் சுகத்தை யார்தான் அனுபவிக்க முடியும்? எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். நான் கவலையற்ற ராஜா ஆவேன். மேலும் பாபாவின் வார்த்தைகள் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். எனது என்பதை உனது என்று மாற்றிவிடுங்கள். கவலைகளையெல்லாம் தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு பெருமிதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார். அது என்ன பெருமிதம் என்றால், எனக்கு யார் உறுதுணை புரிந்து கொண்டிருக்கிறார், யார் எனது கரத்தை பற்றி இருக்கிறார், என் வாழ்க்கையின் கயிற்றை நான் யாரிடம் ஒப்படைத்திருக்கிறேன், இந்த விஷயங்களை சிந்தனை செய்வோம். கவலையற்ற ராஜாவாகி விடுவோம். ராஜாவாகி இன்று முழு நாளும் சிம்மாசனத்தில் வீற்றிருப்போம். ஆத்மாவாகிய நான் சுயராஜ அதிகாரியாவேன். நான் எஜமானனாவேன். மனம், புத்தி மற்றும் சம்ஸ்காரங்களின் எஜமானனாவேன். ஓம் சாந்தி.